ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுஜ நூற்றந்தாதியின் ஏழாவது பாசுரம். கூரத்தாழ்வானுடைய பெருமையை கூறுகிறார் திருவரங்கத்து அமுதனார். ஒரு அழகான பதிகம், பாசுரம். பாருங்க எப்படி இருக்கு பாசுரம், எப்படி இருக்குது. மொழியை கடக்கும் பெரும் புகழான் வஞ்ச முக்குறும்பாம் குழியை கடக்கும் நம் கூரத்தாழ்வான் சரண் கூடிய பின் பழியை கடத்தும் கிராமானுசன் புகழ்பாடி அல்லா வழியை கடத்தல் எனக்கு இனியாதும் வருத்தமன்னே. மொழியை கடக்கும் பெரும் புகழான் வஞ்ச முக்குறும்பாம் குழியை கடக்கும் நம் கூரத்தாழ்வான் சரண் கூடிய பின் சரண் கூடிய பின் பழியை கடத்தும் இராமானுசன் புகழ்பாடி அல்லா வழியை கடத்தல் எனக்கு இனி யாதும் வருத்தமன்னே. மொழியை கடக்கும் பெரும் புகழான். கூரத்தாழ்வானுடைய பெருமை நம்முடைய வார்த்தைகளால் சொல்ல முடியாது, ரொம்பவும் நம்முடைய மொழியை கடந்தது, அவ்வளவு உயர்வானவர் அர்த்தம். புகழை அவ்வளவு புகழை உடையவர், நம்முடைய வார்த்தைகளால் சொல்ல முடியாத புகழை உடையவர் தான் மொழியை கடக்கும் பெரும் புகழான். அது பெரிய புகழை உடையவர். வஞ்ச முக்குறும்பாம் குழியை கடக்கும். என்ன முக்கு முக் வஞ்ச குறும்புன்னா நம்மை அதல பாலா அதல பாதாளத்தை தள்ளக்கூடிய மூன்று குறும்புகள், மூன்று செருக்குகள் அர்த்தம். மூன்று செருக்குகள் என்ன? நான் படித்தவன் அப்படின்னு ஒரு செருக்கு, எனக்கு அறிவு ஜாஸ்தி அப்படிங்கிற ஒரு செருக்கு, நான் என்ன நான் செல்வந்தன், என்னிடம் ரொம்ப செல்வம் இருக்கிறது அப்படிங்கிற இன்னொரு செருக்கு, அதுக்கப்புறம் நான் உயர்ந்த குலத்தில் பிறந்தவன், இந்த குலத்தில் பிறந்தவன் அப்படிங்கிற செருக்கு. இந்த மூன்று செருக்குகள் தான். இந்த மூன்று செருக்குகள் ஏதோ செருக்கு, ஏதோ ஒரு செருக்கு நம்மிடம் இருக்கும், கர்வ கர்வம் பெருமிதம் இதோ இருக்கும். ஆனால் மூன்றும் இருக்கக்கூடாது. இந்த மூன்றையும் துறந்தவர் கூரத்தாழ்வான். அதை இப்படி சொல்றார். வஞ்ச முக்குறும்பா முக்குறும்பான மூன்று குழிகள், முக்குறும்பாம் குழியை கடத்தும் கூரத்தாழ்வான். இந்த செருக்கு ஏதும் இல்லாத அந்த கூழ்வ கூரத்தாழ்வானுடைய சரண் சரண் அடைந்தபின் அவருடைய திருவடிகளை வணங்கிய பின் அடைந்த பிறகு என்னாச்சு? சரண் கூடிய பின் பழியை கடத், அது ஒரு காரியம் ஆச்சு. பழியை கடத்தும் பாவங்களை போக்கும். பழினா பாவங்கள், பழியை பழியை கடத்தும் ராமானுசன் புகழ் பாடி, பழியை கட பாவங்களை போக்கின்ற ராமானுசனுடைய புகழ்களை பாடி அல்லா வழியை கடத்தல். அல்லா வழியை கடத்தல்னா என்ன? நல்ல வழி இல்லைன்னு அர்த்தம். நல்லது அல்லா வழியை கடத்தல் அப்படின்னு புரிஞ்சுடலாம் சுலபமா. அல்லா வழியை கடத்தல், தீய வழியில் செல்வது, அந்த தீய வழியை நான் கடந்து போவது எனக்கு இனி யாதும் வருத்தமன்னே. வருத்தமனேன்னா இந்த இடத்துல எனக்கு ரொம்ப பிரயாசமே பண்ண ஒரு பிரயாசமும் வேண்டாம், என்னுடைய எந்த முயற்சியும் இல்லாமல் இந்த பழி இந்த அல்லா வழியை கடத்தல் எனக்கு சுலபமானது அப்படிங்கிறத இப்படி சொல்றார். அல்லா வழினா நல்லது, அல்லா வழியை கடத்தல் எனக்கு ஒரு கஷ்டமான காரியம் அல்ல, நான் அதிகம் பிரயாசப்பட வேண்டிய தேவையில்லை அப்படின்னு சொல்றாரு. புரிஞ்சுக்கலாம். இப்ப பாசுரத்தை படிக்கலாம். மொழியை கடக்கும் பெரும் புகழான் வஞ்ச முக்குறும்பாம் குழியை கடத்தும் நம் கூரத்தாழ்வான் சரண் கூடிய பின் பழியை கடத்தும் இராமானுசன் புகழ் பாடி அல்லா வழியை கடத்தல் எனக்கு இனியாதும் வருத்தமன்னே அப்படின்னு முடிக்கிறார். பாசுரத்தை முடிச்சுலாம் நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.